காவியம் பாடவா காதலே. ராசத்திகா, என்னக்கா சத்தம் அது? ஏதோ கத்துற மாதிரி கேக்குது. ஆமா செல்லம்மா, என்னவா இருக்கும் தெரியலையேக்கா, பயமா இருக்குக்கா. பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு நாய்கிட்ட மாட்டின கதையால ஆகி போச்சு. என்னதுன்னே தெரியலையே. செல்லம்மா, ஒருவேளை அந்த பேய் மறுபடியும் வந்துருச்சோ? என்னக்கா சொல்றீங்க, பேயா? அது ஏன்க்கா நம்மள இப்படி போட்டு பாடா படுத்துது? இப்பதானே அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்தோம். செல்லம்மா, ஒருவேளை பின்தொடர்ந்து வந்துருச்சோ தெரியலையேக்கா, பயமா இருக்கு. ஐயோ, எந்த பக்கம் வருதுன்னே தெரியலையேக்கா. அந்த வீட்டுக்குள்ளேயாவது ஏதோ ஒரு பக்கம் தப்பிச்சு ஓடிட்டு கிடந்தோம். இப்ப எங்க போறதுன்னே தெரியலையே. ராசத்திக்கா, க- கரடிக்கா. ஆமா செல்லம்மா, கரடி. ஐயோ, ஓடுங்கக்கா, ஓடுங்க.
மாப்பிள்ள, நான் உங்க அத்தைய என்ன செய்ய போறேன்? எதுக்கு மாப்பிள்ள இப்படி சொல்றீங்க?
நான் சொல்ல மாமா, பிரியங்கா தான் சொன்னா. நீங்க தான் அத்தையை ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சொன்னா. அத்தை எங்க மாமா?
மாப்பிள்ள, அத்தை வீட்டுல தான் இருந்தா மாப்பிள்ள.
வீட்டுல இல்லையாமே, உங்க மக தான் சொல்றா.
மாமா, எங்க அத்தை எங்க? அத்தை தானே மாணிக்கம், வீட்டுல தான்ப்பா இருந்தா. மாமா, அப்புறம் எதுக்கு அவர் அப்படி சொல்றாரு? அது மாப்பிள்ள ஏதோ தெரியாம சொல்றாரு மாணிக்கம். பிரியங்கா தான் சொன்னான்னு சொல்றாரு மாமா. அத்தையை நீங்க என்ன பண்ணீங்க? மாணிக்கம், அத்தையை நான் என்ன பண்ண போறேன்? இல்ல மாமா, அத்தையோட போனும் எடுக்கல. நீங்களும் வேற அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்கன்னு சொல்றீங்க. இவர் என்னடானா இப்படி வந்து சொல்றாரு. எங்க அப்பாவும் அத்தையை தேடிட்டே இருந்தாங்க. அதான் கேக்குறேன் மாமா, அத்தைக்கு என்னாச்சு? ஒன்னும் ஆகல மாணிக்கம். ராசத்துக்கு காலில் அடிபட்டிருக்குல்ல, அதனால வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. இந்நேரத்துக்கு மாத்திரை போட்டு தூங்கியிருப்பா. அதனாலதான்ப்பா போன் எடுக்காம இருக்கா.
மாமா, பிரியங்கா சொன்னாலே மாமா, அத்தை வீட்லயும் இல்ல எங்கேயுமே இல்லையா, ரோடு ரோடா தேடிட்டு இருக்கேன்னு சொன்னா.
அப்படியா சொன்னா? என் பொண்டாட்டி எங்க போனா மாப்பிள்ள?
அதைத்தான் நானும் உங்ககிட்ட கேக்குறேன் மாமா. நீங்க தான் உங்க ஒய்ஃபை ஏதோ பண்ணிட்டு தான் உங்க மகா சொல்லிட்டு இருக்கா.
மாமா, அத்தை எங்க மாமா? சரத் பாபு சொல்றதெல்லாம் உண்மையா? இப்பவே என் கூட வாங்க, அத்தை வீட்டுல இருக்காங்களான்னு போய் பாப்போம். மாணிக்கம், இது உனக்கே நல்லா இருக்காப்பா? என் மகளுக்கு விடிஞ்சா கல்யாணம். இப்ப போய் அத்தையை தேடுறேன் சொத்தையை தேடுறேன்னு போக முடியுமா? மாமா, என்ன பேசுறீங்க? அத்தையை காணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை விட இந்த கல்யாணம் உங்களுக்கு முக்கியமா? நம்ம பிரியங்கா வேற இங்க இல்ல. வாங்க, நம்மளும் போய் தேடுவோம்.
மாணிக்கம், விடிஞ்சா மைனாக்கு கல்யாணம். இவரு வேற யாரும் இல்ல, அவளோட அப்பா. அப்படி இருக்கும்போது அப்பா இல்லாம எப்படி கல்யாணம் நடக்கும்? அதனால எங்க மாமா இங்கதான் இருக்கணும்.
காணாம போயிருக்கிறது எங்க அத்தை சரத்பாபு.
இவருக்கு ஒய்ஃபு. இவரை நம்பிதான் எங்க அத்தை இவங்க வீட்டுல இருக்காங்க. அதனால எங்க அத்தையை காணோம்னா எங்க மாமா தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
மாணிக்கம், நீ சொல்றது சரிதான். ஆனா பொண்ணு கல்யாணம் அதை விட முக்கியம் இல்ல. மாமா இங்கே இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போய் தேடலாம் வா.
வேண்டாம் வேண்டாம், யாருமே போய் தேட வேண்டாம். எல்லாரும் இங்கே இருங்க, யாரும் இந்த ராத்திரியில போய் தேட வேண்டாம். மாணிக்கம், என் ஃப்ரெண்டு ஆரோக்கியசாமி இருக்கான்ல, அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கான். அவரு என்ன தப்பு பண்ணிட்டு உள்ள போனாரு? மாணிக்கம், அவன் போலீஸ்காரன். அவன்கிட்ட நான் போன் பண்ணி என் பொண்டாட்டியை காணும்னு சொல்றேன். என் பிள்ளை அவளை தேடி போயிருக்கான்னு சொல்றேன். விடியறதுக்குள்ள எப்படியாவது ரெண்டு பேரையும் தேடி கண்டுபிடிச்சு அவன் கூட்டிட்டு வந்துருவான். அதனால நம்ம யாரும் போக வேண்டாம். மாப்பிள்ள நீங்களும் போக வேண்டாம் மாப்பிள்ள, இங்கே இருங்க, நானே பாத்துக்கிறேன்.
இல்ல மாமா, பிரியங்கா வேற தனியா தேடிட்டு இருக்கா. அதனால தான் நானும் அவ கூட சேர்ந்து தேட போறேன்.
வேண்டாம் மாப்பிள்ள, உங்க அத்தைக்கு ஒன்றும் ஆகாது. அவ என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டா. நான் இப்பவே என் ஃப்ரெண்டு ஆரோக்கியசாமிக்கு போன் போட்டு சொல்றேன் மாப்பிள்ள, அவன் தேடி காலையிலக்குள்ள கூட்டிட்டு வந்துருவான்.
ம் சரி மாமா, நீங்க சொல்றீங்கல்ல, அதனால நம்புறேன்.
மாமா காலையிலக்குள்ள அத்தை வரல அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். எங்க அப்பாவுக்கு போன் போட்டு சொல்லி வர வச்சிருவேன். உங்களுக்கு எங்க அப்பாவை பத்தி தெரியும்ல, தங்கச்சினா எங்க அப்பா உயிரே விடுவாங்க. எங்க அப்பாவுக்கு எங்க அத்தையை காணும்னு தெரிஞ்சா அப்புறம் என்ன நடக்கும்னு என்னால சொல்ல முடியாது.
ஹலோ மைனு,
ஆ சொல்லுங்க.
இன்னைக்கு ஸ்டேஜில் நீ சேரீல ரொம்ப அழகா இருந்த மைனு.
அப்படியா? அப்போ அன்னைக்கு அழகா இல்லையா?
என்னைக்கு மைனு?
ம், நீங்க பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, அன்னைக்கு நான் அழகா இல்லையோ?
அது அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் உன்னைய பார்த்தனா, அது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நீ உள்ள போயிட்ட, சரியாவே பார்க்கல மைனு.
சரியா பார்க்காம தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களோ?
பார்த்தேன் மைனு, ஆனா இன்னைக்கு நீ ரொம்ப நேரம் என் கூடயே இருந்தல்ல.
அப்படின்னா அன்னைக்கு நான் என்ன கலர் சாரி கட்டியிருந்தேன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்னது சாரி கலரா?
சொல்லுங்க பாப்போம், நான் என்ன கலர் சாரி கட்டியிருந்தேன்னு. நீங்க மறந்துட்டீங்க அப்படிதானே?
சே சே இல்ல மைனு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
அப்ப எங்க சொல்லுங்க பாப்போம், என்ன கலர் சாரி அது?
ம் அது வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல சாரி கட்டியிருந்த. என்னை பார்த்து சிரிக்கவே இல்லை, உம்முன்னு இருந்த.
எப்படி ஞாபகம் இருக்கு உங்களுக்கு? போட்டோ ஏதோ எடுத்துட்டீங்களோ?
போட்டோ தானே, என் கண்ணிலே உன்னைய போட்டோ எடுத்துட்டேன்.
அப்போ அன்னைக்கு நான் அழகா இருந்தேனான்னு கேட்டா ஏன் அதுக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டேங்கிறிய?
அழகா தான் இருந்த மைனு, ஆனா என்னை பார்த்து சிரிக்கவே இல்லைல்ல. இன்னைக்கு எவ்வளவு அழகா சிரிச்சிட்டே இருந்த தெரியுமா? அதனால தான் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்னேன். நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருக்க மைனு. இனி எப்பவுமே இப்படி சிரிச்சிட்டே இருக்கணும்.
ம் சரி.
ஆமா மைனு, நம்ம கல்யாணத்துக்கு உங்க பெரியம்மா வரலையா?
பெரியம்மாவா? அவங்கள எதுக்கு கேக்குறீங்க?
சும்மாதான் மைனு, அன்னைக்கு உங்க பெரியம்மாவை பார்த்து பயந்துட்டே இருந்தல்ல, அவங்க வேற திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதான் நம்ம கல்யாணத்துக்கு அவங்க வந்திருக்காங்களான்னு கேட்டேன்.
அவங்க வரல. அவங்களுக்கு தான் என்னையும் எங்க அம்மாவையும் பிடிக்காதுல்ல, அதனால அவங்க என் கல்யாணத்துக்கு வரல.
மைனு, உனக்கு பெரியம்மானா உங்க அம்மாக்கு அவங்க கூட பிறந்த அக்காவா?
ஆமா.
கூட பிறந்த அக்காவா இருந்துட்டு ஏன் இப்படி இருக்காங்க அவங்க? கொஞ்சம் கூட உன் மேலேயும் உங்க அம்மா மேலேயும் பாசமே இல்லையா அவங்களுக்கு? எங்க பெரியம்மாலாம் எங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க.
இவங்க இப்படிதான்.
எனக்கு என்னமோ இவங்க உங்க அம்மா கூட பிறந்திருப்பாங்கன்னு தோணல, அதனாலதான் இப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க, இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கீங்க? வேற ஏதாவது பேசுவோமா?
ம் சரி மைனு, நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. நீ இது வரைக்கும் நீ மாமான்னு கூப்பிடவே இல்லை, எப்போ மாமான்னு கூப்பிட போற?
அது கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் கூப்பிடுவேன்.
அப்படின்னா அதுக்கு நான் இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணுமா?
ம் ஆமா.
சரி மைனு, என்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏன் அப்படி கேக்குறீங்க? அதான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல.
சரி மைனு, எவ்வளவு பிடிச்சிருக்கு?
அது எப்படி சொல்ல முடியும்? ரொம்ப பிடிக்கும்.
ரொம்பனா எவ்வளவு பிடிக்கும்?
அது எப்படி சொல்ல முடியும்? ரொம்ப பிடிக்கும்.
அதான் எவ்வளவு மைனு?
போங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது. மைனா. என்னம்மா? யார் கூடமா பேசிட்டு இருக்கா? எம்மா, அவர் கூட தான் பேசிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரமா பேசிட்டு இருக்கா? வீடியோ காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் முழிச்சு குளிக்கணும். இப்போ தூங்கி முழிச்சாதான் மேக்கப் போட்டாலும் முகம் அழகா இருக்கும். கொஞ்ச நேரமா தூங்கு படு மைனா. மாப்பிள்ளையும் தூங்க சொல்லு, ரொம்ப நேரம் பேசாதங்க. ஆ சரிம்மா. ஏங்க எங்க அம்மா தூங்க சொல்றாவ, தூங்குனாதான் காலையில முகம் அழகா இருக்குமா. நான் தூங்க போறேன், நீங்களும் தூங்குறீங்களா?
மைனு, இன்னும் கொஞ்ச நேரம் பேச. நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுதுல்ல, அதை நினைச்சு நினைச்சு எனக்கு தூக்கமே வரல மைனு.
ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? அப்படின்னா அதை நினைக்காம தூங்க வேண்டியதானே.
அப்படின்னா உனக்கு அந்த நினைப்பே இல்லையா மைனு?
இருக்கு, ஆனா அதை நினைச்சா தூக்கம் வராம இருக்கிறதுக்கு அது என்ன வியாதியா?
மைனு சந்தோஷம் மைனு, சந்தோஷத்துல தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொன்னேன்.
எங்க அம்மா தூங்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் வந்து பார்க்கும்போது நான் தூங்கலன்னா ஏசுவாங்க, அதனால நான் தூங்க போறேன்.
மைனு, இன்னும் கொஞ்ச நேரம் பேச.
ம் சரி, கொஞ்ச நேரம் தான் பேசுவேன். அதுக்கப்புறம் நீங்களும் தூங்கிடணும், நானும் தூங்கிடுவேன்.
ம் சரி மைனு.
ஏய் அமைதியாரு. ஷோ, தூங்க முடியல. இவ எதுக்கு இப்படி கொரட்டை முடியா? அவர் எப்படி பக்கத்துல படுத்து தூங்கியாரு? சே, இப்படியா சத்தம் போட்டுட்டே தூங்குவ? ஏ குழந்தை. ஷோ, கேட்க முடியல. இன்னைக்கு தூங்குன மாதிரி தான். பேசாம ஆனந்த் கூட போய் படுத்திருந்துருக்கலாம் வெளியே.
சே, இப்படியே கொரட்டை விடுவ? அத்தான் ரொம்ப பாவம். எப்படிதான் அந்த சத்தத்தை சமாளிச்சு தூங்கி எவ்வளவு தெரியல. ஏ குழந்தை, சத்தம் போடாம தூங்க. ஐயோ அம்மா. சீ, பேதி எடுப்பா காலத்துக்கு எங்க போடியா பாரு. சொல்லிப்போ. இவ பட்டிருக்க இடத்துல மனுஷன் படுப்பானே? கொரட்டை மட்டும் விட்டாலும் பரவாயில்ல, கையதுக்கு போடியா காலத்துக்கு போடியா? நான் மாசமா இருக்கேன், பக்கத்துல படுத்திருக்கேங்க நினப்பு கூட இல்ல. சே, எரும மாடு எரும மாடு எப்படி தூங்குது பாரு. அத்தான் இவளெல்லாம் வச்சுட்டு எப்படிதான் சமாளிக்காரு தெரியல. ஏய் குழந்தை, சே தூங்கிட்டான பக்கத்துல ரெண்டு கடாய் அறுத்து சோறு தின்னா கூட இவன் முழிச்சுக்கிட மாட்டா. பேதி எடுப்பா என்ன தூக்கம் தூங்கியா? மொடா தூக்கமெல்லாம் இருக்கு. இவ பக்கத்துல எல்லாம் மனுஷன் தூங்க முடியாது, அனிமல்ஸ் தான் தூங்கணும். ஆனந்துக்கு போன பட்டு முதல்ல அவர் எங்க இருக்காருன்னு கேட்கணும். ஷோ,
சரு, என்னம்மா எதுவும் வேணுமா?
ஆ தூங்கக்கு இடம் வேணும்.
ஏன் சரு ரூம்ல தானே படுத்திருக்கா?
ரூம்ல தான் படுத்திருக்கேன், ஆனா தூங்க முடியல.
என்ன சொல்ற சரு, என்னாச்சு?
நீங்களே போன்ல வர சத்தத்தை கேளுங்க, கூற தெரியும். கேக்குதா?
சரு, கொரட்டை சத்தம் மாதிரி இருக்கு, அங்க யார் வந்து படுத்திருக்கா?
யார் வந்து படுப்பா? அந்த குழந்தை தானே இங்க படுத்திருக்கா. அவ தான் இப்படி கொரட்டை விட்டுக்கிட்டு கிடக்கா. காதுக்குள்ள ஏதோ வண்டி அரைஞ்ச மாதிரி இருக்கு. எழுப்புனாலும் எழுப்பி தொலைய மாட்டேங்க. என் வயிற்றுலே காலத்துக்கு போடியா கைத்துக்கு போடியா?
என்ன சொல்ற சரு, உன்னால அங்க தூங்க முடியலையோ?
ஆமா ஆனந்த், நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் அங்க வரேன். என்னால இங்க படுக்கவும் முடியாது, தூங்கவும் முடியாது.
சரு, நீ இங்க படுக்க முடியாது சரு. ஏற்கனவே இங்க நிறைய ஆம்பளை ஆட்கள் படுத்திருக்காங்க. நீ கட்டில படுக்க முடியலன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கீழே இறங்கி படுத்துக்க. இல்லைன்னா அண்ணி எழுப்பி கீழே படுக்க சொல்லு.
ஏ அவ தானே, நான் எங்க எழுப்புனாச்சும் எழும்பியலக்கா. பேய் தூக்கம் பிசாசு தூக்கம் தூங்கிட்டு கிடக்கா.
சரி சரோமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கு. வெளியே வந்தா இப்படிதான் இருக்கும். நம்மளுக்காக அண்ணி எழும்பி வெளியே போங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சரோ.
ம் சரி ஆனந்த், நான் தூங்குறேன், நீங்களும் தூங்குங்க. நான் கீழே தான் இறங்கி படுக்க போறேன்.
ம் சரி சரோமா, தரையில படுக்காத, ஒரு பெட்ஷீட் எடுத்து விரிச்சிக்க.
ஆ சரி ஆனந்த்.